2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் நாள் அக்ஷய திருதியானது வருகிறது. அந்த நாளிலே நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்வதால் உயர்ந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், எவைகளே செய்யக்கூடாது என்று நாம் இங்கே சிந்திக்க உள்ளோம். அக்ஷய திருதியை என்பது ஒரு சிறப்பு நாளாக நமது புராணங்கள் போற்றுகிறது. க்ஷயம் என்ற சம்ஸ்கிருத சொல்லிற்கு குறைவானது என்று அர்த்தம். அக்ஷயம் என்றால் குறைவில்லாதது, மேன்மேலும் வளரக்கூடியது என்று பொருள். அக்ஷய திருதியை அன்று கங்கா ஸ்நானம் அல்லது காவேரி ஸ்நானம் போன்ற நதிகளுக்கு சென்று நாம் ஸ்நானம் செய்தால் நமது பாபங்கள் நீங்கி அதிகமான புண்ணியம் நமக்கு சேரும் என்று கூறுகிறது தேவி புராணம்.